அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நாம நம்மளுடைய சேனல்ல தொடர்ந்து ஆகஸ்ட் மாதம் 4ஆம் தேதி அன்று நிகழ இருக்கக்கூடிய அபூர்வமான அமாவாசையை பற்றிய சிறப்பான தகவல்களையும், இந்த அமாவாசைக்கு பிறகு ஏற்படக்கூடிய கிரக மாற்றங்களால என்ன மாதிரியான பலன்களை எல்லாம் ரிஷபராசினியர்கள் அடைய போறாங்க அப்படின்றத பற்றியும் தான் இந்த பதிவில் நம்ம பார்க்க போறோம். வீடியோக்குள்ள போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய வீடியோக்கள் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக உடனுக்குடன் வந்தடையும். நீங்களும் பார்த்து பயன்பெறலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். தமிழ் மாதங்கள் பல இருந்தாலுமே கூட நான்காவதாக வரக்கூடிய இந்த ஆடி மாதம் ரொம்பவே சிறப்பு வாய்ந்தது. ஏன்னா இந்த மாதம் முழுவதுமே இறை வழிபாட்டில் நம்முடைய கவனத்தை வந்து நம்ம செலுத்துவோம். மேலும் இது மட்டும் இல்லாமல் இந்த மாதத்தில் பல்வேறு விழாக்கள் பண்டிகைகள் எல்லாம் வந்தாலுமே கூட அதில் ஒன்றா ரொம்பவே முக்கியமானதாக இருக்கக்கூடியது அப்படின்னா அது அமாவாசை தான். இந்த ஆடி அமாவாசை அவ்வளவு முக்கியத்துவம் வாய்ந்தது. காரணம் பார்த்தீங்கன்னா இந்த மாதம் தான் தட்சிணாயன புண்ணிய காலத்தினுடைய தொடக்க மாதம் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது இந்த மாதத்துல தாங்க நம்முடைய முன்னோர்கள் வந்து பித்ருலோகத்துல இருந்து நம்மளை சந்திப்பதற்காக பூலோகம் வந்து வருவாங்க. அதனால நம்ம செய்யக்கூடிய பரிகாரங்கள், நம்ம செய்யக்கூடிய கர்ம காரியங்கள் எல்லாத்தையுமே வந்து அவங்க நேரடியாக வந்து ஏற்றுக்கக்கூடிய ஒரு காலகட்டம். அப்படிப்பட்ட ஒரு அற்புதமான அமாவாசை நாள் பார்த்தீங்கன்னா இந்த ஆடி மாதம் 4ஆம் தேதி அன்று வந்திருக்குங்க. ஸோ இந்த அமாவாசைக்கு பிறகு நிறைய கிரகங்களுடைய மாறுதல்களும் வந்து ஏற்படுது. இதன் அடிப்படையில் என்ன மாதிரியான கிரக மாற்றங்கள் எல்லாம் இருக்குது, என்ன மாதிரியான பலன்களை ரிஷபராசினியர்கள் அடைய போகிறாங்க, மேலும் அவங்க என்ன விஷயங்கள் எல்லாம் கவனமாக இருக்கணும் அப்படின்ற நிறைய சுவாரஸ்யமான தகவல்களை நம்ம இந்த பதிவில் தொடர்ந்து பார்க்கலாம். வீடியோ பார்த்தீங்கன்னா ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். ஸோ ஸ்கிப் பண்ணிடாமல் முழுமையாக பாருங்கள். குறிப்பாக ரிஷபராசி அன்பர்கள் இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கீங்கன்னா நம்ம வீடியோக்கு மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க. ஆங்கில மாதத்தில் எட்டாவதாக வரக்கூடிய ஆகஸ்ட் மாதம் 5ஆம் தேதி அன்று சிம்ம ராசியில புதன் வக்ர பயிற்சி வந்து ஆரம்பிக்கிறாரு. அதாவது ஆகஸ்ட் 4ஆம் தேதி அன்னைக்கு அமாவாசை திதியானது ஆரம்பமாயிடுது. ஸோ அதுக்கு பின்னாடி என்னென்ன கிரக மாற்றங்கள் இருக்குது அப்படின்றத இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கோம். ஆகஸ்ட் 16ஆம் தேதி அன்னைக்கு சூரியன் சிம்மத்தில் வந்து பயிற்சியாகிறாரு. இதைத்தான் தமிழ் மாதத்தினுடைய தொடக்கமாகவும் வந்து நம்ம பார்க்குறோம். அதனால ஆகஸ்ட் 16ஆம் தேதி அன்னைக்கு ஆவணி மாதத்தினுடைய தொடக்கமும் இருக்கு. ஆகஸ்ட் 22ஆம் தேதியன்று கடகத்தில் புதனுடைய பயிற்சியும், ஆகஸ்ட் 25ஆம் தேதியன்று சுக்கிர பகவான் கன்னியில மாற்றமும் ஏற்படுத்துறாங்க. இது இல்லாமல் ஆகஸ்ட் 26ஆம் தேதி மிதுனத்திற்கு செவ்வாயினுடைய பயிற்சி, ஆகஸ்ட் 29ஆம் தேதி கடகராசியில புதன் பகவானுடைய நேர்மறை நகர்வு அப்படின்னு நிறைய மாற்றங்களானது ஏற்பட இருக்கு. இந்த கிரக அமைப்புகள் எல்லாமே ஒவ்வொன்றும் மாறக்கூடிய நிலையில இருக்கிறதுனால அதற்கு ஏற்பதாங்க பலன்களும் வந்து கிடைக்கும். பொதுவாகவே அமாவாசை, பௌர்ணமி ஆகிய முக்கியமான திதிகள் வரும் பொழுது அதற்கு பிறகு கிரக மாற்றங்கள் அப்படிங்கிறது கண்டிப்பாக இருக்கும். இந்த கிரக மாற்றங்களுடைய அடிப்படையில் இந்த மாதம் முழுவதுமே அவங்க எப்படிப்பட்ட பலன்களை வந்து அடைய போகிறாங்க அப்படின்னு தான் நம்ம பார்க்க போகிறோம்.
ரிஷபம் ராசி அன்பர்கள் என்ன மாதிரியான மாற்றங்களை சந்திக்க இருக்காங்க, எல்லா வகையிலும் அவங்களுக்கு சிறப்பாக இருக்க போகுதா அப்படின்றத எல்லாத்தையுமே இந்த பதிவில் நம்ம தெளிவாகவே பார்த்துடலாம். 12 ராசிகளில் இரண்டாவதாக இருக்கக்கூடிய ரிஷபம் ராசி அன்பர்களுக்கு ஆகஸ்ட் மாதம் 4ஆம் தேதிக்கு பிறகு நிறைய கிரகங்களுடைய பெயர்ச்சிகளானது ஏற்பட இருக்கு. அதாவது இந்த கிரகங்களுடைய பெயர்ச்சிகள் உங்களுக்கு அதிர்ஷ்டகரமாகவும் சாதகமாகவும் இருக்குமா இல்லையா அப்படின்றத பற்றியும், தொழில் ரீதியாக என்ன மாதிரியான மாற்றங்களை எல்லாம் சந்திக்க போறீங்க, உங்களுடைய குடும்ப வாழ்க்கை எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பற்றி எல்லாம் தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். ரிஷபம் ராசி நேயர்களை பொறுத்த வரைக்கும் ஆகஸ்ட் மாதத்தில் பொருளாதார ரீதியான நல்ல ஒரு வளர்ச்சி உங்களுக்கு வந்து ஏற்படும். குறிப்பாக சொல்லணும்னா தொழிலில் புதிய புதிய மாற்றங்களை எல்லாம் நீங்கள் சந்திப்பீங்க. அதோடு மட்டும் இல்லாமல் புதிய வேலை வாய்ப்பு உள்ளிட்டவையெல்லாம் உங்களுக்கு வந்து கிடைக்கும். ஸோ புதுசாக ஏதாவது வேலைக்கு ட்ரை பண்ணுறீங்க, இது வரைக்கும் வேலையே கிடைக்காம இருக்கக்கூடிய ரிஷபம் ராசி அன்பர்களாக இருந்தாலுமே கூட கண்டிப்பாக இந்த அமாவாசைக்கு பிறகு உங்களுக்கு சூப்பராக இருக்குங்க. நீங்கள் ட்ரை பண்ணீங்கன்னா உங்களுக்கு ஏற்ற நல்ல ஒரு சாதகமான ஒரு வேலை வாய்ப்புகளும் கிடைக்கும். நிறைய ஒரு நல்ல மாற்றங்களை தான் நீங்கள் வந்து பார்க்க போகிறீங்க. இதனோடு மட்டும் இல்லாமல் ரிஷபம் ராசி நேயர்களுக்கு இந்த டைமில் நிறைய பயணங்கள் போயிட்டு வரதுக்கான வாய்ப்புகள் எல்லாம் கிடைக்குங்க. அப்படி நீங்கள் எடுக்கக்கூடிய ஒவ்வொரு விதமான பயணங்களுமே உங்களுக்கு நல்ல ஒரு பலன்களையும் வெற்றிகளையும் தான் ஏற்படுத்தி கொடுக்கும். வெளிநாடு போகணும் அப்படின்னு நீங்கள் முயற்சி செய்கிறீங்க அப்படின்னா கண்டிப்பாக இந்த மாதம் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப அனுகூலமாக இருக்குங்க. ஸோ அமாவாசைக்கு அப்புறமா நீங்கள் ட்ரை பண்ணீங்க அப்படின்னா அமாவாசைக்கு பிறகு ஏற்படக்கூடிய கிரகநிலைகள் எல்லாம் உங்களுக்கு சாதகமாக இருக்கிறதுனால இந்த முயற்சி உங்களுக்கு ரொம்பவே சக்ஸஸாக முடியறதுக்கு வாய்ப்பு இருக்குது. மேலும் உங்களுக்கு வீடு, வாகனம் உள்ளிட்ட அனைத்து விதமான அசையும் மற்றும் அசையா சொத்துக்களில் முதலீடு செய்வதற்கு அல்லது கடன் வாங்கியாவது சொத்துக்களை வாங்குவதற்கு இது போல் ஏதாவது ஒரு அமைப்புகளானது காணப்படும். எவ்வளவு முயற்சி நீங்கள் செய்துமே கூட பலன் கிடைக்கல அப்படின்ற ஒரு வருத்தத்தில் தான் இருந்துட்டு இருந்திருப்பீங்க. அப்படிப்பட்ட ரிஷபம் ராசி அன்பர்களுக்கு இந்த டைம் ரொம்ப ரொம்ப உங்களுக்கு சுமூகமாக இருக்குங்க. அதனால் நீங்கள் எடுத்து வைக்கக்கூடிய ஒவ்வொரு முயற்சிகளுமே நல்ல ஒரு வெற்றிகளை வந்து பார்ப்பீங்க. மேலும் ரிஷபம் ராசியை உடைய அன்பர்களுக்கு வாழ்க்கை எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய குடும்ப வாழ்க்கையில் வாழ்க்கை துணையோடு இது வரைக்கும் உங்களுக்கு ஏதாவது மனக்கசப்புகள் எல்லாம் இருந்திருந்தது அப்படின்னா அது எல்லாமே அமாவாசைக்கு அப்புறமா நீங்கிடும். ஸோ உங்களுடைய உறவு ரொம்பவே சுமூகமாக வந்து மாற்றம் பெறும். குடும்பத்தோட எங்கேயாவது வெளியில் போயிட்டு வரத்துக்கான வாய்ப்புகள் எல்லாம் கிடைக்கிது. சுற்றுலா போகலாம், இல்லைன்னா ஆன்மீக பயணங்கள் போயிட்டு வரத்துக்கான வாய்ப்புகள் கூட இருக்குங்க. குறிப்பிட்டு சொல்லணும்னு அப்படின்னா ஒரு சில ராசிக்காரங்க இந்த அமாவாசைக்கு குலதெய்வ வழிபாடுகள் செய்துட்டு வருவது ரொம்பவே சிறப்பான ஒரு பலன்களை எல்லாம் பெற்றுக் கொடுக்கும். கண்டிப்பாக வந்து ட்ரை பண்ணுங்க. அதே போல் ரிஷபம் ராசியை சேர்ந்தவர்களுக்கு இது வரைக்குமே திருமணமாகாமல் இருக்கக்கூடிய அன்பர்களாக நீங்கள் இருக்கீங்கன்னா இந்த டைமில் திருமண பாக்கியமானது கைகூடி வரும். ஸோ அமாவாசைக்கு பிறகு இதற்கான முயற்சிகள் எல்லாம் நீங்கள் எடுத்து வைங்க. அதற்கான யோகம் இந்த டைமில் உங்களுக்கு சாதகமாக இருக்குது. மேலும் கிரகங்கள் எல்லாமே சாதகமான நிலையில வந்து சஞ்சரிக்கிறதுனால குடும்பம் மற்றும் திருமண வாழ்க்கையில எந்த விதமான பிரச்சனைகளுமே இருக்காதுங்க.
குழந்தைகள் எதிர்பார்த்து காத்துட்ருக்கக்கூடிய ரிஷபம் ராசி அன்பர்களுக்கு அமாவாசைக்கு பிறகு கண்டிப்பாக அதற்கான சிகிச்சைகளை எல்லாம் நீங்கள் எடுத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு குழந்தை பிறக்கிறதுக்கான நல்ல வாய்ப்புகள் எல்லாம் இருக்குது. அப்படிப்பட்ட ஒரு நல்ல எதிர்பார்ப்பு இந்த மாதத்தோடு இருக்கக்கூடிய அன்பர்களுக்கெல்லாம் நிச்சயமாக உங்களுக்கு சக்ஸஸ் ஆகுங்க. அதாவது இந்த மாதம் உங்களுடைய எதிர்பாராத அளவுக்கு உங்களுக்கு நிதி ரீதியாகவும் சரி, பொருளாதார ரீதியாகவும் சரி மிகப்பெரிய வளர்ச்சியை வந்து நீங்கள் பார்க்க போகிறீங்க. கண்டிப்பாக இப்படி ஒரு மாற்றம் உங்களுக்கு கிடைக்குமா அப்படின்னு நீங்கள் எதிர்பார்த்துருக்கவே மாட்டீங்க. அப்படி ஒரு நல்ல ஒரு அமைப்புகளை தான் இந்த அமாவாசைக்கு பிறகு உங்களுக்கு ஏற்பட போகுது. வேலை, வியாபாரம் மற்றும் தொழில் சார்ந்த விஷயங்களை பொறுத்த வரைக்கும் ரிஷபம் ராசி அன்பர்களே, அமாவாசைக்கு பிறகு இது போன்ற சம்பந்தப்பட்ட எந்த ஒரு விஷயமாக இருந்தாலுமே கூட கடந்த ஒரு சில மாதங்களாக கடினமாக நீங்கள் வேலை செய்ய வேண்டிய சூழ்நிலையில் வந்து இருந்திருப்பீங்க. ஆனால் அதற்கான பலன்கள் வந்து நீங்கள் எதிர்பார்த்த அளவுக்கு வந்து உங்களுக்கு கண்டிப்பாக கிடைச்சிருக்காது. ஆனால் அப்படிப்பட்ட ஒரு நிலை வந்து இப்போ மாறப்போகுதுங்க. ஆகஸ்ட் மாதம் 4ஆம் தேதி அன்று நிகழக்கூடிய அமாவாசைக்கு பிறகு ரிஷபம் ராசி நேயர்களே, இதுவரைக்குமே நீங்கள் மேற்கொண்ட அனைத்து விதமான முயற்சிகளுக்கான பலன்களும் இனி வந்து கிடைக்க ஆரம்பிக்கும். அப்படி ஒரு அற்புதமான யோக அமைப்பு உங்களுக்கு வந்து காணப்படுது. புதுசாக வேலை தேடிட்டு இருக்கக்கூடிய அன்பர்களாக இருக்கீங்க, இல்லைனா இடமாற்றம் வேண்டும், பதவியில் உயர்வு வேண்டும், சம்பள உயர்வு வேணும் அப்படின்னு எதிர்பார்க்கக்கூடியவங்க எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப அற்புதமான ஒரு டைமிங்க. நீங்கள் எதிர்பார்த்துட்டு இருக்கக்கூடிய நல்ல ஒரு செய்தியானது இப்போ கிடைக்கும். தொழில் ரீதியாக முதலீடு செய்து வியாபாரத்தை விரிவாக்கம் செய்தால் இந்த டைமில் நல்ல ஒரு லாபத்தை வந்து பார்க்கலாம். ஸோ அதுக்கான முயற்சிகளில் இருக்கக்கூடியவங்களாம் கண்டிப்பாக வந்து ட்ரை பண்ணுங்கள். மேலும் இது போன்ற விஷயங்கள்ல எல்லாம் நீங்கள் உங்களுடைய கவனத்தை செலுத்துறதுக்கு முன்னாடி உங்களுடைய தனிப்பட்ட ஜாதகத்தை நீங்கள் முதல்ல பார்த்துக்கோங்க. உங்களுடைய ஜாதக ரீதியாக என்ன தசாபுத்திகள் எல்லாம் நடக்குது, உங்களுக்கு எல்லா அமைப்புகளும் சரியாக இருக்கா அது அப்படின்றதையெல்லாம் செக் அவுட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா உங்களுடைய பணத்தை நீங்கள் முதலீடு செய்வது ரொம்பவே நல்லது. கடினமான உழைப்பு நீங்கள் எதிர்பார்த்ததை விட அதிகமான வெற்றிகளையும் பொருளாதார வளர்ச்சியையும் புகழையும் உங்களுக்கு வந்து கொண்டு வந்து சேர்க்கும். ஸோ ரிஷபம் ராசி அன்பர்களை பொறுத்த வரைக்கும் அமாவாசைக்கு பிறகு நல்ல ஒரு உழைப்பை கொடுங்க. அதன் மூலமாக நல்ல மாற்றங்களை வந்து நீங்கள் எதிர்பார்க்கலாம். நீங்கள் புதிதாக ஏதாவது ஒரு முயற்சி செய்வதற்கு சாதகமான ஒரு மாதமாக தான் இந்த மாதம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. இருந்தாலுமே கூட அமாவாசைக்கு பிறகு எல்லா விதமான கிரகநிலைகளும் உங்களுக்கு சாதகமான பலன்களை கொடுக்குமா அப்படின்னா கண்டிப்பாக கிடையாது. ஒரு சில விஷயங்களில் நீங்கள் கவனமாக தாங்க இருக்கணும். அப்படி ரிஷபம் ராசி அன்பர்கள் என்ன மாதிரியான விஷயங்களை கவனமாக இருக்கணும் அப்படின்னா, எல்லா கிரகங்களுமே ஓரளவுக்கு தான் உங்களுக்கு சாதகமான ஒரு பலன்களை வந்து கொடுக்கும். பெரிய அளவுக்கு பின்னடைவுகளோ அல்லது தடைகளோ எதையுமே வந்து இந்த டைமில் ஏற்படுத்தி கொடுக்காது. இருந்தாலுமே கூட இந்த அமாவாசைக்கு பிறகு நிகழக்கூடிய கிரக மாற்றங்களின் அடிப்படையில் பார்த்தீங்கன்னா ஜென்ம குருவால் உங்களுடைய உடல் ஆரோக்கியம் அப்படிங்கிறது கொஞ்சம் பாதிப்பு அடையலாம். ஸோ உடல் ரீதியான பாதிப்புகள் வந்து உங்களுக்கு ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. கூடவே பார்த்தீங்கன்னா வேலை பளு, ஓய்வில்லாத ஒரு சூழ்நிலை, இது போன்ற விஷயங்களை எல்லாம் நீங்கள் வந்து சந்திப்பீங்க.
உடல் உபாதைகள் ஏதாவது ஏற்பட்டுச்சு அப்படின்னா கண்டிப்பாக உடனடியாக மருத்துவரை அணுகி அதற்கான உரிய சிகிச்சைகளையும் நீங்கள் மருந்துகளையும் எடுத்துக்கொள்வது ரொம்பவே அவசியம். ஏன்னா ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கக்கூடிய பட்சத்தில் தான் நம்ம மற்ற வேலைகளை எல்லாத்தையும் வந்து கவனம் செலுத்த முடியும். மேலும் வரக்கூடிய எதிர்ப்புகளை எல்லாத்தையும் எதிர்நோக்குவதற்கு நமக்கு உடல்நலமானது சீராக இருக்க வேண்டும். எந்த ஒரு விஷயத்தை மட்டும் கண்டிப்பாக நினைவில் வைத்துக்கோங்க. ரிஷபம் ராசி அன்பர்களுக்கு அமாவாசைக்கு பிறகு நீங்கள் எதிர்பார்த்ததை விடவே நல்ல ஒரு மாற்றங்களானது ஏற்பட இருக்குங்க. ஸோ இந்த பதிவில் என்ன மாதிரியான மாற்றங்களை எல்லாம் ரிஷபராசி அன்பர்களை வந்து சந்திக்க போகிறீங்க, என்ன விஷயத்தில் கவனமாக இருக்கணும் அப்படின்றத பற்றியெல்லாம் தெளிவாகவே தெரிஞ்சுட்டு இருந்திருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஒருவேளை இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு ரொம்பவே பயனளிக்கக்கூடிய வகையில் இருந்ததுன்னு நினச்சிங்கன்னா மறக்காமல் வீடியோக்கு லைக் பண்ணிக்கோங்க. கூடவே வீடியோவை உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட ஷேர் பண்ணிக்கோங்க, அவர்களும் பார்த்து பயன்பெறட்டும். இது மட்டும் இல்லாமல் இந்த வீடியோ பதிவில் இருக்கக்கூடிய தகவல்களை நீங்கள் கேட்டு பயனடைந்திருப்பீங்க. இதில் இருக்கக்கூடிய விஷயங்கள் எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா வீடியோ பற்றிய கருத்துக்களையும் எங்களோட வந்து மறக்காமல் வந்து கமெண்ட் பாக்ஸில் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். மேலும் இது போன்ற நிறைய சுவாரஸ்யமான ஆன்மீகம் சார்ந்த தகவல்களை எல்லாம் உடனுக்குடன் தெரிஞ்சுக்கிறதுக்காக நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு தொடர்ந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. போன்ற நிறைய ஆன்மீகம் சார்ந்த வீடியோக்கள் பார்த்தீங்கன்னா நம்மளுடைய சேனலில் தினம்தோறும் பதிவேற்றம் செய்துட்டு இருக்கோங்க. இனிமேல் நீங்கள் பார்க்கலன்னா கண்டிப்பாக ஒன்ஸ் விசிட் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா மறக்காமல் நம்ம வீடியோக்கு லைக் பண்ணிக்கோங்க. மேலும் இது போன்ற நிறைய சுவாரஸ்யமான ஆன்மீகம் சார்ந்த தகவல்களோட மற்றொரு ஆன்மீக பதிவில் சந்திக்கலாம்.